அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு, எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மேஷ ராசியில எந்த கிரகமுமே இல்லை, ரிஷப ராசியில எதுவும் இல்லை, மிதுனத்துல எப்பவும் போல குரு பகவான் அதே நிலையில இருக்கார், எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி சிம்ம ராசியில சுக்கிர பகவான் இருப்பார். அதே மாதிரி புரட்டாசி மாசம்னாவே நமக்கு தெரியும், சூரிய பகவான் ஆனவர் புரட்டாசியில கன்னியில இருப்பார், சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவான் கன்னியிலே தான் இருக்காரு, அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. இந்த புதன் பகவான் மட்டும் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதிக்கு பின், புரட்டாசி 16, அதாவது பாதி மாசத்துக்கு அப்புறம் துலாத்துக்கு வர்றார். ஸோ இந்த துலாத்துக்கு வர்றனால, அதாவது சூரியன் வந்து கன்னியில வர்றதுனால என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது, அதே மாதிரி இந்த புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கும் போதுலையும், அதே மாதிரி சனியோட பார்வையோட அடுத்து செவ்வாயோட சேருவார். ஏன்னா துலாத்துல செவ்வாய் இருப்பார். அப்படிங்கும்போது அவங்களோட சேரும் போதுல என்ன மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பாக்குறது தான். இது இல்லாம சனி பகவானானவர் மீனத்திலையும் சிம்மத்துல கேதுவும் கும்பத்தில் ராகுவும் இருப்பாங்க. பொதுவா இந்த காலகட்டத்துல எந்த மாதிரி இருக்கும்னா, அரசு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை பத்தி ஊடகங்கள் தவறான விஷயங்களை அதிகமா ஒளிபரப்பும். உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா சூரியன், சனி, புதன் மூணும் சேருது. புதனோட வீட்டுல சூரியன், புதன் உச்சநிலை இழந்து சனியோட பார்வையில இருக்கார். அப்ப அரசாங்கத்தை பத்தின தவறான விஷயங்கள், தவறான செய்திகள் இந்த காலகட்டத்துல அதிகமா வரும். அதே மாதிரி அரசு தலைவர்களாக இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளாக இருப்பவர்கள் யாராவது பாதிக்கப்படுவார்கள். அதே மாதிரி புதன் உச்சமா இருந்து சனியோட பார்வையில இருக்கு, சூரியனால் அஸ்தமிக்கப்படவும் செய்யுது. அப்ப பெரும் தொழிலதிபர்களாக இருக்கவங்க, பெரிய முதலாளிகளை முதல் போட்டு வியாபாரம் பண்றவங்களா இருப்பவங்க, அரசாங்கத்துல பெரிய ஆளா இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டு தூதரகம், ஏன்னா இப்ப போர் நடந்துகிட்டு இருக்கு, இந்த தூதரகத்தால கூட ஏதாவது பாதிப்படலாம். மொத்தத்துல ஒரு நெகட்டிவான விஷயம் நடக்குமே ஒழிய பாசிட்டிவ் நடக்காது. காரணம் என்னன்னா, சனி நேரடியா புதன் சூரியனை தொடர்பு கொள்றனால போக்குவரத்து, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தகவலை பரிமாற்றத்தால் ஏற்படக்கூடிய அபாயத்தையும் இந்த காலகட்டம் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு அரசாங்கத்துக்கு நடுவுல இருக்கிற தகவலை தவறான முறையில பரிமாறுறதுனால ஒரு ப்ராப்ளம் வரும். அதே மாதிரி வர்த்தகம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால நிறைய பிரச்சனைகள் வரும். ஏன்னா புதன் சனியோட பார்வையில இருக்காருல்ல, அப்ப வர்த்தகம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. புதன் சனியோட பார்வையில இருக்கும், வர்த்தக பாதிப்பு, அரசாங்க பாதிப்பு, அரசாங்கமே வர்த்தகத்தால் ஏதோ பாதிப்புக்கு உண்டாகப்படுறது. அதே மாதிரி காற்று சம்பந்த, புதன் தான் காற்று, காற்று சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு, மொபைல் கம்யூனிகேஷன்ல இப்ப டவர் பிரேக் ஆகுறது, டவரே கிடைக்காம மொபைல்ஸ் எல்லாம் செயலிழந்து போறது கொஞ்ச நாளைக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது வந்து உலக ரீதியா.
12 ராசிகளுக்கும் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு பார்க்கறதுக்கு இப்ப வாங்க 12 ராசிகள் ரீதியா என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி அன்பர்களே, ராசிக்கு 8ஆம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம். முன்னைக்கு இப்ப எவ்வளவு பெஸ்ட் தான். காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் இடத்துல 7ஆம் ஆட்சி பெற்று கேதுவோட இணைஞ்சு ராசியில ராகு இருக்கும் போதுல சூரியன் ராசியை பார்க்கும் போதுல எரிச்சலா இருந்திருக்கும், ஏன்டா இருக்கிறோங்கிற அளவுக்கு. இப்ப 8க்கு மாறிட்டார். இப்பவும் பிரச்சனை தான், பிரச்சனை இல்லாம இல்லை. ஆனா அது உங்களை பாதிக்காது, மனவேதனைப்படுத்தாது, உடல் வேதனைப்படுத்தாது அப்படிங்கிறத சொல்லலாம். 8ல சூரியன் வரும்போது மேலதிகாரிகளிடம் கவனம் தேவை. வேலை பார்க்குறவங்களா இருக்கும் பட்சத்தில், அரசு பணியில இருக்கிறவங்களா இருந்தா மேலதிகாரிகள்கிட்ட கவனமா இருக்கணும். இல்ல நான் வந்து அரசாங்க வேலை இல்லை, நார்மலான வேலையில இருக்கேன், அப்ப முதலாளிகிட்ட கவனமா இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களோ சண்டை சச்சரவுகளிலோ ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் புதிய நண்பர்கள் அறிமுகம். வேலை பார்க்குற இடத்துலயோ தொழில் செய்யற இடத்துலயோ நண்பர்களால் உதவி, புதிய நண்பர்கள் அறிமுகம், இந்த மாதிரி அமைப்புகள்ல நல்ல முன்னேற்றத்தை, அதாவது உங்களோட வயதுக்கு மூத்தவர்களா இருப்பாங்க, அதாவது அவங்களோட அனுசரணையும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி அதாவது உங்களுக்கு மூத்தவங்களா இருப்பாங்க, அவங்களோட அன்பு அரவணைப்பு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அப்பா ஸ்தானத்துல இருக்கிற மாதிரி உள்ளவங்களோட அன்பு அரவணைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா 8ல சூரியன் வரும்போதுல உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். அதே மாதிரி சூரியன் சனி நேரடி தொடர்பு, நீங்களே எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் எடுத்துக்குவீங்க. நான் இதை பார்த்துக்கிறேன், என்னால இதை செய்ய முடியும், என்னால இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து ஜெயிச்சிட முடியும் அப்படிங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து நிறைய பேரை ஜெயிக்க வைப்பீங்க. அதனால உங்க நிலை உயருமாங்கிறது சொல்ல முடியாது. ஏன்னா 8ல சூரியனுங்கும் போதுல அடுத்தவங்களை வளர்த்து விட்டுட்டு தான் உங்களால போக முடியுமே ஒழிய உங்களால வளர முடியுமா அப்படின்னு முடியாது. ஆனா உங்களால இது பண்ண முடியும், ஆளுமை. உங்களுக்கு உங்களை வந்து ஈஸியா எல்லாரும் ஆளுமை பண்ண, அதாவது நீங்க எல்லாரும் ஈஸியா ஆளுமை பண்ண முடியாது. ஆனா இந்த ஆளுமைங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அப்ப இது யாருக்கு சூப்பரா இருக்கும்? அரசியல்ல இருக்கிறவங்க, அந்த அடிமட்ட நிலையில இருப்பாங்கல்ல, தொண்டர்களா இருப்பாங்கல்ல, அவங்க கையில திடீர்னு பொறுப்பு வந்து எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ற மாதிரி சூழ்நிலை வரும். அடிமட்ட நிலையில இருக்கிற தொண்டர்களுக்கு, அதாவது தொண்டர்களாக இருப்பவர் அந்த செயலாளர் பொருளாளர் அப்படிங்கிற போஸ்டுக்கு போக மாட்டீங்க. ஆனா அந்த போஸ்ட்ல இருக்கிறவங்களே கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு ஒரு நேரம், நான் சொல்றதை கேட்டீங்கன்னா இப்படி நடக்குங்க அப்படின்னு சொல்ற நேரம் ஜெயிப்பீங்க. அந்த மாதிரிதான் உங்களுக்கு கிடைக்குமே. நேரடி அதிகாரம் கிடைக்காது, ஆனா தற்காலிக அதிகாரம் கிடைக்கும். அந்த அதிகாரத்தினால் கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை தான் உங்களுக்கு ஒழிய அதனால உள்ள விஷயங்கள் கூட அவங்களுக்கு தான். அந்த அதாவது மேல இருக்கிறவங்களுக்கு கண்ணுக்கு எப்படி தெரியும்? அது பொருளாளர் செயலாளர் பார்த்தாருன்னு தான் தெரியும், நீங்க பார்த்தாருன்னா தெரியும். அந்த பொருளாளர் செயலாளருக்கு தான் நீங்க பார்த்தீங்கன்னு தெரியும். சோ யாரோ ஒருத்தர் உயர்றதுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்ப உதவியா இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது இந்த ஆவணி மாசம் முடியறதுக்கு முன்னாடி ஆடி மாசம் வரையும் உங்களுக்கு சாதகமான காலகட்டம். ஆவணி மாசம் ஆரம்பிச்சதுல இருந்தே சூரியன் 7ல கேதுவோட சேர்ந்தது, சூரியன் 8க்கு வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் தப்பு தான் உங்களோட ஜாதக அமைப்பு உங்க ராசிக்கு. ஸோ இந்த மாதிரி வரும்போதுல இந்த மாதிரி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டெப் எடுப்போம், சரிங்களா? அதே மாதிரி நோய்வாய்ப்படக்கூடாது. அதிகமான பயண அலைச்சல்களால் முதுகெலும்பு தேய்மானம், முதுகு சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படுறது, இதயம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு உள்ளவர்கள், அதே மாதிரி மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனைவியை பிரிகிறது, அதே மாதிரி நண்பர்களால் ஏமாற்றம். நான் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், யாரோ ஒருத்தர் வளர்றதுக்கு நீங்க உதவியா இருப்பீங்கன்னு தான் சொன்னேன். எல்லாரோட அரவணைப்பும் கிடைக்கும். ஆனா எல்லாரோட அரவணைப்பும் யாரோ ஒருத்தர் உயர்றதுக்கு நீங்க உதவி பண்ணிட்டு உங்களுக்கு எந்த பலனும் இல்லைங்கிற மாதிரி நடக்கும். ஸோ நண்பர்களால் உதவியற்ற தன்மை. ஆனா பக்கத்துல வந்து நிப்பாங்க, எல்லாரும் பக்கத்துல வந்து யாரோ ஒருத்தருக்கு உழைச்சு கொடுக்க உங்க பக்கத்துல வந்து நிப்பாங்க. ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது மனத்தை தெளிவுபடுத்திக்கங்கன்னு சொல்றேன். கவனம் பண்ணிக்கங்கிறதோ மனசை தெளிவு பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த மாதிரி நடக்க போதுங்கும் போது நம்ம இந்த மாதிரி மூவ் ஆன் போயிட்டோம்ல அப்படிங்கிறதுக்கு சொல்றேன். அதே மாதிரி குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல படிப்பு கொஞ்சம் பாதிக்கப்படும். பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி, கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி. காரணம் என்ன, 8ல புதன் உச்சமாயிருது, 4 8 அதிபதி கேது, 4 9 அதிபதி கேதுவோட இணைகிறார். ஸோ நிறைய பேர் படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ற காலகட்டம் இதுதான். ஸோ அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் குழந்தைகள் விஷயத்துல எடுத்துறாதீங்க. கும்பராசி குழந்தைகள் வீட்டுல இருந்தா அவங்க விஷயத்துல படிக்கலையா படிக்க போகாத அப்படின்னு சொல்லிடாதீங்க. அப்படி கட்டானா இந்த நேரத்துல கட்டானதுதான். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசியிலே ராகு போறது கொஞ்சம் பதப்பான விஷயங்களெல்லாம் தைரியமா செய்ய தோணும். அதாவது சர்க்கஸ்ல இருந்து செய்வாங்க பாத்தீங்களா, துணிச்சலான விஷயங்கள், அதெல்லாம் தைரியமா இந்த நேரத்துல செய்ய தோணும். இந்த வண்டியை போகும்போதுல இந்த வீலிங் பண்றேன், தூக்குறேன், வண்டியை தூக்குறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், அதெல்லாம் வேண்டாம். ஆனா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதெல்லாம் பண்ண தோணும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. வேணா விளையாடலாம், ரிஸ்க் எடுத்து விளையாடணும்னு அவசியம் இல்லை, அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி குழந்தைகளா இருக்கும் பட்சத்தில் படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இந்த நேரத்துல நிறைய ஸ்கூல்ல அடி வாங்குவீங்க. டீச்சர்ஸ்ட ஒழுங்கா ஹோம்ஒர்க் பண்ணலன்னு அடி வாங்குறது, இல்லாட்டி பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சேட்டை பண்றான்னு சொல்லி அடி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்கும் கும்பராசிக்காரர் குழந்தைகளுக்கு. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இதுவும் அப்பா கிட்ட தான் அதிகமா அடி வாங்குவீங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வேலை இல்லாதவர்களாக இருக்கும் கும்பராசினர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை பாக்கியம் உண்டு. அதுவும் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலைகள் ஏற்பாடு செஞ்சா நல்ல முறையில முன்னேற்றத்தை பார்க்கலாம், சரிங்களா? ஸோ வெளிநாட்டுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்பாடு பண்ணுங்க. அதே மாதிரி யாருக்காவது இந்த என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காங்க, எல்லாமே வேலை தான். பார்ல வேலை பார்க்கறது, ராகு ராசியில இருக்கிறதுனால பார்ல வேலை பார்க்கறது, டீ கடையில வேலை பார்க்கறது, பேக்கரியில வேலை பார்க்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு யதார்த்தமா வரும். இது யாருக்குன்னா எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, எனக்கு வந்து யாராவது ஏதாவது சொன்னா வேலை பார்ப்பேங்க அப்படின்னு சொல்றவங்களுக்குலாம் இந்த லைன்ல போனீங்கன்னா ராசியில இருக்கிற ராகுவால் நீங்கள் மிக உயர்ந்த இடத்துக்கே போற சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சூரியன் 8ஆம் இடத்துக்கு போகும் போதில், ராகு ராசியில இருக்கும் போதில் இந்த மாதிரி வேலைக்கு இவங்க சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். இந்த அமைப்பு இப்ப இருக்கு. ஸோ இது ரிலேட்டடா நீங்க போனீங்கன்னா, சொல்றது கொஞ்சம் கீழே உள்ள வேலை தான், எதுவுமே கீழே இல்லை. நம்மளை தூக்கி விடுதுன்னா எல்லாமே நமக்கு மேலதான். நமக்கு இதுதான் சரின்னா நம்ம அதை பண்ணலாம், தப்பு இல்லை. டீ கடை, பேக்கரி, பார் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பெட்ரோல் பேங்க் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் போயிட்டு வாங்க. இதெல்லாம் வேலைக்கு தைரியமா நீங்க போகலாம். போனீங்கன்னா உங்களை வளர்த்து விடும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதியை சுக்கிரன் தொடர்பு கொள்றார், அது ஒரு பிளஸ். நீங்க என்ன தப்பு பண்ணாலும் தப்பிச்சிருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். எவ்வளவு பெரிய தப்பே பண்ணாலும் மாட்டிக்கிட்டே இருந்தாலும் ஜெயிச்சு வெளியில வந்துருவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி பணபலம் உங்கள்கிட்ட, அதாவது உங்களோட பணமா இருக்கும்னு சொல்ல முடியாது, ஆனா யாரோ ஒருத்தரோட பணம் உங்களை தூக்கி விட்டு காப்பாத்திரும், எல்லாத்தையும் துணிஞ்சு சமாளிக்க வைக்கும், என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். காரியங்களில் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். குடும்பமும் சரி, உங்களுக்கு முன்னாடி பிறந்த மூத்த சகோதரர்களும் சரி, எல்லாமே பக்கபலமா இருப்பாங்க. ஸோ நீங்க இந்த காலகட்டத்துல எதையும் தைரியமா செய்யலாம். அதே மாதிரி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயுமே ராசிக்கு 9ல இருக்காரு பாத்தீங்களா? அப்படிங்கும் போது நீங்க எதையுமே துணிஞ்சு அடிச்சு ஜெயிச்சுட்டு வந்துருவீங்க. எல்லா தொழிலையும் பார்ப்பீங்க. கோபத்தால் கூட உங்க பேர் வெளியில வரும். வீரத்தால், கோபத்தால் திடீர்னு போலீஸ் அதிகாரி ஆகுறது, பெரிய இடத்துக்கு போறது, பெரிய போலீஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்துல தான் அந்த இது ஹையர் ரேங்கிங் போற மாதிரியான சூழ்நிலை. ப்ரொமோஷன் போய் பிடி வாத்தியாரா இருக்கிறவங்க, போலீஸா இருக்கிறவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் நிச்சயம் உண்டு. இராணுவத்துல இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் நிச்சயம் உண்டு. எலக்ட்ரீஷியனா இருக்க, இபில வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. போஸ்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் உண்டு. யாரெல்லாம் அந்த சீருடை பணியாளர்களா இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ப்ரொமோஷன் உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. அட்லீஸ்ட் சேலரி இன்க்ரிமெண்டாவது இருக்கும். ப்ரொமோஷன் இல்லாட்டி சேலரி. இது ரெண்டுமே இல்லையா, அங்கனக்குள்ள தொழிலாளர்கள் மத்தியில அங்க வேலை பார்க்குற இடத்துல ஒரு மதிப்பு மிக்க ஒரு கௌரவமா கெத்தா இப்படி நிமிர்ந்து நடக்கிற மாதிரி, தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது எந்த சூழ்நிலையானாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல நல்ல முன்னேற்றம், சுப நிகழ்ச்சிகளே நடத்தலாம். சுப நிகழ்ச்சிகளே இந்த காலகட்டத்தில். ஏன்னா 5ஆம் அதிபதி 8ல உச்சம் அப்படிங்கும்போது குழந்தை பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களாக இருக்கும் பட்சத்தில் குழந்தை பிரியணும் அப்படிங்கிறதுக்காண்டியே அவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் குழந்தைகளுக்கு சுப நிகழ்ச்சி பண்றதுல. ஸோ அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கங்க. எல்லாமே பொருளாதார ரீதியாகவும் சரி, பழக்க வழக்க ரீதியாகவும் சரி, எல்லாத்துலையும் சமுதாய ரீதியா ஒரு மிகப்பெரிய லெவல்ல வரக்கூடிய நபராக இந்த காலகட்டத்துல இருக்கீங்க. அதை முறையா பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? என்ன புரட்டாசி மாதத்துல ஏன் பொண்ணு கொடுப்பேன், ஏன் பொண்ணு கட்டுறேன், உங்களுக்கு இந்த காலகட்டத்துல தான் நடக்கும். இந்த ஏற்பாடுகள்லாம் நடக்கும். உங்க குழந்தைகளுக்கு வேலையை இந்த காலகட்டத்துல தான் பேச்சுவார்த்தை வச்சுக்குவீங்க. பேச்சுவார்த்தை வச்சு அதை தூக்கி விடும். சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. உடம்பை முக்கியமா கவனமா பார்த்துக்கணும். உடம்பை மட்டுமே கவனம் செலுத்துங்க, வேற எதுவும் கவனம் செலுத்த வேண்டாம் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். காரணம் என்னன்னா, நட்சத்திராதிபதி 5ஆம் இடத்தில் நல்ல நிலையில தான் இருக்கார். ஆனா ராசியாதிபதி, அதாவது உள்ளுணர்வு சரியா இருக்கும், வெளியில உடம்பு பிரச்சனையா இருக்கும். அந்த மாதிரிதான் இது. அதாவது உடம்புல எங்கேயாவது வலி இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு. நட்சத்திர ராசியாதிபதியை சூரியன் பார்க்கறது கொஞ்சம் தப்பு தான். தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான வாக்குவாதம் கடுமையா இதாகும், சண்டை கடுமையா நடக்கும் வீட்டுக்குள்ள. அது எதை பேஸ் பண்ணி வேணாலும் இருக்கலாம். இல்லாட்டி மனைவிக்கும் உங்களுக்கும் உள்ள வாக்குவாதம் கடுமையா நடக்கும். ஏன்னா சூரியன் சனி நேரடி 7க்கு 7 தானே. கணவன் மனைவிக்கு உண்டான பிரச்சனை, தந்தைக்கும் உங்களுக்கும் உண்டான பிரச்சனை கடுமையா இருக்கும். தேவை இல்லாட்டி திருமணம் ஆகலைங்கிறதே உங்க வீட்டுல சண்டையா இருக்கும். திருமணம் ஆகலை, எனக்கு ஏன் திருமணம் நடக்கல அப்படின்னு கூட ஒரு சிலர் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க கும்பராசியினர். ஸோ இதை கொஞ்சம் கவனமா பாருங்க. ஏன்னா 7ல சுக்கிரன் இருக்கிறதுனால ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா திருமணம் ஆகலைன்னே சண்டை போடுவாங்க. காரணம் என்ன, 7ல சுக்கிரன் வரனால. ஸோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க, அவசரப்படாதீங்க. அதே மாதிரி தேவையில்லாத வழிகள்லாம் இந்த கண்ணுக்கு தெரியும். இந்த காலகட்டத்துல தப்பா போறதுக்கு உண்டான வழிகள்லாம் சர்வ சாதாரணமா உங்க கண்ணுக்கு தெரியும். தப்பா போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா லைஃப் நல்லா இருக்காது. அதாவது ஆரம்பத்துல நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும் எல்லாம், போக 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 வேஸ்ட் ஆயிரும். அதே மாதிரி வண்டி வாகனத்துல இழப்பீடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி பொருளாதார ரீதியா விழுகிற அமைப்பு. ஒரே ஒரு விஷயம், தொழில் நடக்கும் நல்லபடியா, எந்த பிரச்சனை. தொழில் அதிபர்களாக தொழிலை மட்டுமே சிந்தனை பண்றவங்களுக்கு தொழில் எந்த பாதிப்பும் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கும், அது மட்டும் பாதிப்பு இல்லை. அதே மாதிரி தந்தையாருக்கு மருத்துவ செலவு, கைப்பணம் செலவாகிறது, இதெல்லாம் யதார்த்தம் தான். வாக்குவாதம் வருங்கிற ஒண்ணு வாக்குவாதம் வரலாட்டி உங்களுக்கும் அப்பாவுக்கும் சண்டை வரலாட்டி என்ன ஆகும், தந்தைக்கு மருத்துவ செலவு பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.